அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனுபவங்களாகவே வாழ்க்கை இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். மோட்சத்தை நோக்கி போகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாமே இவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இவங்க பொதுவாகவே பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. அதாவது சனிக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் மரத்தடியில் இருக்கக்கூடிய சாதாரண நாகர் சிலை இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விநாயகர் கோயிலுக்கு போகணும். அந்த இடத்துல போயிட்டு வேண்டிக்கிட்டு ஏதாவது உங்களால முடிஞ்சதை, அதாவது வெள்ளருக்க மாலையோ அல்லது அருகம்புள்ளியோ பறிச்சு அதை மாலையா நீங்களே கட்டி அணிவிச்சு அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த அரச மரத்தையும் ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வரீங்க அப்படின்னாக்க, இந்த நாகர் சிலைலாம் இருக்கும் பாருங்க, அந்த நாகர் சிலை இருந்து அதை மூணு சுத்து சுத்துறீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகாம டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்னா மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஏறத்தாழ இது அமாவாசை நாள்ல முக்கியமா செய்றீங்கன்னாக்க அது வந்து தொடர்ந்து ஒரு மூணு அமாவாசை செஞ்சீங்கன்னாவே நாலாவது அமாவாசைக்குள்ள கரெக்டான வரன் வந்து செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அமாவாசையில விடிகாலம் போகணும், குளிச்சுட்டு விடிகாலம் போயிட்டு அரசமரத்தோடு இருக்கக்கூடிய நாகர் சிலை அதை வந்து உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறது. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும்.